வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. உடைகிறதா திமுக கூட்டணி? ஏற்கனவே உடைகிறதா அதிமுக கூட்டணி உடைந்து விட்டது, அப்படி விட்டதுன்னு சொல்லும்போது திமுக கூட்டணி என்ன உடைஞ்செல்லாம் நீங்கள் கேட்கலாம். காங்கிரஸ் தாங்க பிரச்சனை கிளப்பிட்டு அதானா? இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சியும் பிரச்சனை கிளப்ப ஆரம்பித்து விட்டது. விடுதலை சிறுத்தைகள் அப்பப்போ சவுண்டு கொடுப்பாங்க, அமைதியாயிருவாங்க. சரி, இவங்கெல்லாம் வெகுண்டு எழுவாங்களான்னா வெகுண்டு எழுவதற்கான வாய்ப்பே இல்லை. இவர்களெல்லாம் இதே கூட்டணியில் இருப்பார்கள். ஏனென்றால் திமுக வந்து கொடுக்காது அப்படின்னு இவங்களுக்கு தெரியும். சரி, கேட்டு பார்ப்போம். கேட்டு பார்த்து கொடுக்கலன்னா அமைதியாயிருவோம். ஏன்னா வந்து நம்ம கொத்தடிமை தன்மைன்னு கூட சொல்லலாம் இதை. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவுடைய கை ஓங்கி இருப்பதாக இவங்கெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி இன்றைக்கி வந்து ஓரணியில் தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் அண்மையில் ஒரு பரப்புரை நடந்தது உங்களுக்கு தெரியும். அந்த பரப்புரையின் போது கம்யூனிஸ்ட் இருக்கக்கூடிய இடத்துல திமுகவில் போய் ஓரணியில் தமிழகம் அந்த உறுப்பினர் சேர்க்கை போகும்போது அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஜோதிமணி அவர்களுக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் நடக்கிற சண்டையை தெரியும். அழகிரி அவர்கள் நிறையா கண்டிக்கிறது தெரியும். அதாவது காங்கிரஸ்லேருந்தே ஒரு ஆளை தூக்கி இன்றைக்கி வந்து அதை வந்து தன்னுடைய பெருமை அப்படின்னு நிற்கக்கூடிய கரூரில் இருக்கக்கூடிய திமுக சொல்லிட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் வைத்து பார்க்கும்போது இந்த கூட்டணி ஒழுங்காக போகுமானா அது உடச்சி விடுவதற்கான வேலையில் பல விஷயம் ஈடுபட்டு இருக்காங்க. எப்படி அதிமுக பிஜேபி கூட்டணியை வந்து வரவே கூடாதுன்னு நினச்சி அண்ணாமலை வேலை பார்க்குறாரோ அதனால இங்கே நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. குறிப்பாக செல்வ பெருந்தகை எதிராக அந்த கட்சியில் இருக்க பல பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் உள்ளுக்குள்ளே ஒரு புகைச்சல் வந்துட்டு தான் இருக்குது. என்னங்க அது, திமுக வந்து பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம முட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கணுங்கிற மாதிரி தோழர்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இங்கே பிரச்சனையே இல்லை. நம்ம விடுதலை சிறுத்தைகள் பெரும்பாலானோர் திமுக கூட இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. எப்படி திமுக இருக்கணும், சீட்டு மட்டும் கொஞ்சம் அதிகமாக கேளுங்க. சப்போஸ் கொடுக்கலனா கூட கூட்டணிலாம் வெளியிலாம் வந்துடாதீங்கன்னா நம்ம இங்கேயே இருப்போம். ஆட்சியில் பங்கு, ஐயோ ஆட்சியெல்லாம் இப்போலாம் நாங்கள் பங்கு கேட்கல, அதெல்லாம் ஒரு 50 வருஷம் 100 வருஷம் ஆகும். இப்போதைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை, அதாவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா முதலமைச்சர் ஆக்கியே தீரணும், அதுதான் தொல் திருமாவளுடைய லட்சியமாக போயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ அங்கொன்றும் இங்கொன்றுமான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெரிய லெவலுக்கு ஆகிட்டு இருக்குது. என்ன, ஏற்கனவே நிறைய பேர் இப்போ திமுகவில் சீட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அன்வர் ராஜா நிறைய பேர் இப்போ உள்ளே சேர்க்க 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 அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் பிரச்சனையாகுது. ஏன் உள்ளே சேர்த்து இவருக்கு சீட்டுக்கு வந்துருவாரே அப்படிங்கும்போது அங்கே ஏற்கனவே பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. பல மாவட்டங்களில் பிரச்சனை இல்லாத மாவட்டம் எதுன்னு தேட கண்டுபிடிக்க வேண்டியது. அந்த அளவுக்கு பிரச்சனை. இப்போ உங்களுக்கு தெரியும், மாவட்ட செயலாளர் வந்து நேற்று கோவை மாட்டியிருக்காங்க. ஏன் மாற்றினாங்க? செந்தில் பாலாஜிக்கு வேண்டிப்பட்டவரை போடுறது, அவ்வளோதான். செந்தில் பாலாஜி ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தார், தனக்கு வேண்டிப்பட்ட ஒருத்தரை போகணுன்னு கரெக்டாக போட்டார். இது போட்டதுனால ஏற்கனவே இருந்தவர் வேலை செய்வாருன்னா அவர் வந்து ஏவா வேலோட ஆள். இப்படி பல ஊரில் இதே பஞ்சாயத்து. அப்போ வரக்கூடிய தேர்தலில் போன தடவை நடந்த எம்பி தேர்தலில் எப்படி பிஜேபி என்ன பண்ணுச்சு, காங்கிரஸ்லேருந்து நிறைய பேர் வந்தாங்க, அவங்களுக்குலாம் சீட்டு கொடுத்தாங்க. பாரம்பரியமாக பிஜேபி இருக்காங்க, அவங்களுக்குலாம் சீட்டு கொடுக்காம மத்திய பிரதேச ராஜஸ்தானில் காங்கிரஸ்லேருந்து வந்தவங்களுக்கு சீட்டு கொடுத்தாங்க, வந்தவங்களும் தோத்துட்டாங்க. அதே போல் திமுக இன்னைக்கு வந்து நிறைய பேரை சேர்த்து வைத்து கொண்டு திண்டாடி கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு ஏற்கனவே நம்ம தெளிவாக சொன்னோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட்டணியை கவனிச்சிக்கக்கூடிய பொறுப்பு ஏவா வேலு அவர்கள்ட்ட கொடுத்துருக்குது. அவர் கூட்டணியை என்ன கவனிச்சுக்குவார் சொல்லுங்களேன்? கூட்டணி போய் என்ன கவனிக்கிறது? கவனிக்கிறதுனா என்ன? சாதாரணமாக சொல்கிறோம்ல, அவர் கவனிக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியும். அதுதான் கவனிக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. அதில் வந்து ஏவாவேலு பக்காவாக பண்ணுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏவாவேலுடைய முயற்சியால் தான் பிரேமலதா அவர்களும் இந்த கூட்டணிக்கு வர்றார். அப்போ என்னென்னா யார் யாருக்கு என்னென்ன செட்டில் பண்ணணுமோ அதெல்லாம் பக்காவாக பண்ணுவாங்க. ஆனால் அப்பப்போ அவங்க போர்க்கொடியும் தூக்குறாங்க. நல்லா யோசனை பாருங்கள், கூட்டணியில் எல்லாம் தான் சேர்ந்து நிற்கிறீங்க, நீங்கள் மட்டும் முதலமைச்சராக துணை முதல்வர் இருப்போம், எல்லா அமைச்சரவையிலும் உங்களுக்கு அப்படின்னா அவங்களுக்கு பங்கு கேட்கறதுல என்ன தப்பு நீங்களே சொல்லுங்கள். பல மாநிலங்களில் வந்து எல்லா இப்போ பெரும்பாலான மாநில பாஜக கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. உங்களுக்கு தெரியும், யூபியிலலாம் அவங்க பெரும்பான்மையாக இருந்தாலும் நிஷாந்த் பார்ட்டிக்கு, அனுப்பிரியா பட்டேலுக்கு இவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்துருக்காங்க அவங்களுக்குலாம். இன்னொன்று பீகாரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், துணை முதல்வரே இருக்காங்க, நிதிஷ்குமார் முதல்வர், துணை முதல்வர். இங்கே பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் துணை முதல்வர், அதே மாதிரி பிஜேபியில் இருக்கிற 2 பேர் கொடுத்துருக்காங்க. இப்படி அதிகாரத்தை பரவலாக்கி கொண்டிருக்கிறார்கள். எல்லாத்தையும் தாண்டி வந்து ஒரே நாடு ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே இந்தியா முழுக்க வந்து பிஜேபி ஆச்சுன்னு பிஜேபி சொல்லுது. இப்போ நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? ஓரணியில் தமிழகம்னு என்ன அர்த்தம்? ஓர் அணியில் திமுகவுடைய ஆட்கள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. திமுக தமிழகத்தில் எல்லா உறுப்பினர்களும் எல்லா அந்த வாக்காளர்களாக இருக்கக்கூடிய பெரும்பாலானோர் திமுகவுடைய உறுப்பினராக இருக்கணும். அதுதான் வீட்டுக்கு வீட்டுக்கு போய் கேட்குறீங்க. அப்போ விசிகா ஓட்டு, கம்யூனிஸ்ட் ஓட்டு எல்லாத்தையும் அவங்கெல்லாம் இல்லை வேணாம், அந்த ஓட்டெலாம் வேணாம், எல்லாரையும் திமுக உறுப்பினர் ஆக்கணும். இது எப்படி வந்து விசிகாவும் கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸ் ஒத்துக்குவாங்க? நல்லா யோசனை பாருங்கள். ஓரணியில் தமிழகம்ங்கிறதே ஒரு எதச்சதிகாரியான பேச்சு. தானாக வந்து சேர்றதுக்கிட்ட இவங்களே வீடு வீடுக்காக போய் ஓடிபி வாங்கி அது பெரிய பஞ்சாயத்தாக ஓடிட்டு இருந்துச்சு. கூட்டணி கட்சிகள் சரியான கோவத்தில் இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா வரக்கூடிய நாட்கள் திமுகவுக்கு பிரச்சனை தான். ஏன்னா ஏற்கனவே அவங்க அவங்க நிற்கிற தொகுதி இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஏற்கனவே செல்வ பெருந்தகையை மாற்றணுங்கிறதுல பல கோஷ்டிகள் ஒன்றாயிட்டாங்க. செல்வ பெருந்தகையை மாற்றணும், செல்வ பெருந்தகை திமுக உடன்பிறப்பு மாதிரி ஆயிட்டார் அப்படிங்கிறதுக்காக ஆதாரமான பல செய்திகள் அவங்க டெல்லிக்கு அனுப்பிட்டே இருக்காங்க. இன்னொன்று, ஜோதிமணி அவர்கள் ஒரு அறிக்கை விடுறாங்கன்னா மேலிடம் சொல்லாமலாம் அவ்வளோ அவ்வளோ ஹார்ஷாக அறிக்கை விட மாட்டாங்க. இன்னொன்று, கே.எஸ். அழகிரி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு, மேலிட பார்வையாளர் சொல்கிறார். இப்போ இதெல்லாம் ஈஸியாக நீங்கள் கடந்து போக முடியாது. எங்கே இருக்கவங்க ஏதோ ஒன்று பேசி மேலிட பார்வையாளர் வந்து இல்லை இல்லைங்க நாங்களும் திமுகவோட தான் கூட்டணி, 25 சீட் போதும் அப்படின்னு சொல்லவே இல்லையே. எங்களுக்கு அதிக சீட் வேணுங்க. இப்போ பீகாரில் என்ன நடந்துட்டு இருக்குது? பீகாரில் நடக்கிற பஞ்சாயத்தை மட்டும் பேசுகிறீங்க. போன தடவை 70 நின்னுங்க, அது 70 வேணுங்க, அதெல்லாம் குறைச்சிக்கலாம் குறைச்சானா ஒத்துக்க மாட்டாங்க சொல்கிறாங்களா இல்லையா? இது வரைக்கும் தேஜஸ்வி முதலமைச்சர் வேட்பாளராக கூட ராகுல் காந்தி இது வரைக்கும் அறிவிக்கல. 2 பேரும் அவ்வளோ ஒன்றா தான் போகிறாங்க பிரச்சாரத்துக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் ஒன்று வேணால், மேற்கு வங்காளம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தனியாக நிற்கும், மம்தா தனியாக நிற்பாங்க. ஏற்கனவே கெஜ்ரிவால் தனியாக தான் நின்னார். எம்பி எலெக்ஷனில் மட்டும்தான் கூட்டணி. ஸ்டேட்டில் இப்போ இதில் நடந்தது, கேரளா என்ன நடந்தது? கம்யூனிஸ்டுகள் தனியாக நிற்பாங்க, எதிர்கட்சி காங்கிரஸ், ஆனால் சென்ட்ரலில் ஒன்றா இருப்பாங்க. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் ஏன் வந்து காங்கிரஸ் வந்து தனித்து போகக்கூடாது? போவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு தாங்குவாங்க. அடிக்கிற மேலே அடிச்சிங்கன்னா எப்படி தாங்குவாங்க? இதுக்கு மேலே சீட்டே கொடுக்க மாட்டோம் அப்படின்னா காங்கிரஸுக்கு வேறு ஆப்ஷன் இல்லாமலே இல்லையா? காங்கிரஸ் வேற ஒரு முடிவு எடுக்கும்ல. காங்கிரஸ் என்ன நினைக்கும்? உங்ககிட்ட இருந்து 63 சீட்டு காங்கிரஸ் எப்படி வாங்குது நல்லா சொல்லுங்கள். அப்போ நடந்த சில விஷயங்களை வச்சு மிரட்டி வாங்கினாங்க. உண்மை தான், மிரட்டி வாங்கினாங்க. அதுக்கப்புறம் குறைஞ்சி குறைஞ்சி அதுக்கப்புறம் ஒன்றும் மிரட்டுற வழியில் குறைஞ்சி குறைஞ்சி ரொம்ப 25க்கு வந்துட்டாங்க.
இப்போ இந்த 25 கொடுக்கறதே வேஸ்ட்டு அப்படிங்கிற லெவலுக்கு இன்றைக்கி பெரும்பாலான திமுகவுடைய அமைச்சர்லாம் வந்திருக்காங்க. காங்கிரஸ்லாம் வேஸ்ட்டுங்கன்ட்டு அது நம்ம திமுக நிற்கலாங்கிற ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு. இப்போ காங்கிரஸ் அப்படிங்கிறது என்ன நினைக்கும்? 2026 யாருக்கு முக்கியமான தேர்தல்? 2026 ஒரு வேளை திமுக கூட்டணி தோத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ராகுலோ பிரியங்கா காந்தோ இங்கே இருக்கக்கூடிய மற்றவங்க யாராவது ஜெயிலுக்கு போக போகிறாங்களா? அதே திமுக தோத்துருச்சுன்னா யார் ஜெயிலுக்கு போவா? பல பேர் ஜெயிலுக்கு போவாங்க. எந்த கட்சியில் ஜெயிலுக்கு போவாங்க? திமுக கட்சியில். திமுகவுக்கு தானே கஷ்டம். திமுக இறங்கி வர வேண்டும். ஏற்கனவே நீங்கள் சொல்கிற சமாதானமெல்லாம் ஒத்துக்குவாங்க, நமக்கு புரியல. வரக்கூடிய காலத்தில் திமுகவுக்கு பெரிய ஆபத்தெல்லாம் காத்துக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க? ஈஸியாக சில பல வேலைகளை பண்ணி ஜெயித்து விடலாம்னு நினைக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு, எங்கள் வாக்காளர்களுக்கு அதுக்கு தேவையான பசை ரெடி ஆகிவிட்டது. இவர்களுக்கு தேவையான டீலிங் இங்கே முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. சுமூகமாக போயிடும்னு நினைக்கிறாங்க. அவ்வளோ ஈஸியாக சுமூகமாக போக வாய்ப்பில்லை. ஏன்னா காங்கிரஸில் ஒரு கோஷ்டியில் உங்களுக்கு தெரியும், பல கோஷ்டிகள். ஒரு கோஷ்டியை மட்டும் இவர்கள் திருப்திப்படுத்தியதால் பல கோஷ்டிகள் இன்றைக்கி எரிச்சத்தில் இருக்கிறது. அவங்கெல்லாம் டெல்லிக்கு புகார் மேலே புகார் அனுப்பிட்டு இருக்காங்க. ஏற்கனவே செல்வ பெருந்தகை வர மாற்றம் கீற்றம்ங்கிற மாதிரி அரசியல் புரசலாம் செய்தி வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், நடுவில் கூட ஒரு பெரிய பிரச்சனைலாம் ஆச்சு. இப்போ ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் வேறு விசாரிச்சாங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை. இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. அதனால் ஈஸியாக அதை கடந்து போக முடியாது. அதனால் திமுக அப்படிங்கிறத ஒன்று. ஆனால் திமுக செல்வ பெருந்தகை வச்சு தான் ஓட்டணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இழுத்தெழுப்பு வருவார், நம்ம சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போடுவார். மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குதுன்னு திமுக காரன் கூட பேசல, ஐயா செல்வ பெருந்தகை தான் பேசினார். இந்த மாதிரி ஒரு மாநில தலைவர் நமக்கு கிடைக்க மாட்டார்னு நினைக்கிறாங்க. தொடர்ந்து சிக்கல்கள் முற்றி கொண்டு இருக்கிறது திமுக கூட்டணி அப்படிங்கிறது. நம்ம ஆனால் ஒரே விஷயம் நமக்கு தெரியும், எப்படி இந்த கூட்டணி அடிச்சு பிடிச்சி கொண்டு போயிடுவாங்க. அதெல்லாம் மாற்றுக்கிறதுல ஒரு உடையுன்னு சொல்கிறாங்க, நமக்கு எல்லாம் நம்பிக்கை எப்படி கொண்டு போயிடுவாங்க. ஆனால் அதற்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய விலை அதிகமாக இருக்கும். அந்த விலை கொடுக்கறதுனால தேர்தலில் இவர்கள் பின்னடைவை சந்திப்பார்கள்னா அதுவும் ஒரு காரணமாக இருக்கக்கூடும். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.